ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இது இந்த இடத்துல எதுக்காக நான் சொல்கிறேன்னா, sivaji அவர்கள் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு ஏலத்தில் போகும்போது இந்த மாதிரி கேட்டினா உதவி செஞ்சாரான்றது எனக்கு தெரியாது சார். ஆனால் வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறார். கேட்டிங்கன்னா sivaji இருக்கும்போது, sivaji உயிரோடு இருக்கும்போது அந்த பாகப்பிரிவினைகளை சரியாக செஞ்சு வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே வராது. sivaji வந்து சுயமாக சம்பாரிச்ச சொத்து இது, ரைட்? கரெக்டா அண்ணா? ராம்குமார் சுயமாக சம்பாரிச்ச சொத்தை காட்டுங்க, துஷ்யந்த் சுயமாக சம்பாரிச்ச சொத்து.
ம்.
இதை கேட்டால் அந்த sivaji ரசிகர்கள்லாம் என்கிட்ட வந்து படையெடுத்து வருவானுங்க சண்டைக்கு.
எல்லாருமே sivaji அவர்களுடைய உழைப்புல தான்
எல்லாம் உட்காந்து அழிச்சானுங்க. நாகரிகமாக பேசிட்டு இருக்கிறேன் நான் ரொம்ப. எல்லாம் உட்காந்து அழிச்சானுங்கன்னா பின்ன அது அழியாமல் என்ன ஆகும்? நீங்களே சொல்லுங்கள். உட்காந்து தின்னானுங்க சார். ஒரு காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், படையப்பா படத்தில் வர மாதிரி அப்படியே வெளியே வந்துட்டு அப்புறம் ஓடி போய் அந்த தூணை பிடிச்சின்னு அழுவார். அந்த மாதிரி வந்து நிலமை வந்துடும் நமக்கு அப்படின்னு கூட பிரிக்காமல் விட்டார் போல இருக்கு. நம்ம பிரிச்சுட்டோம்னா நான் வாழ்ந்த வீட்டை கடைசி.
நான் வாழ்ந்த வீட்டை கடைசி.
ஏன்னா சொல்ல முடியாது, பிரித்து கொடுத்துட்டாக்கா நீங்கள் பல பேர் சிக்கல் இருக்குது சார். தெரியுமா தமிழ், பிரித்து கொடுக்குறது சிக்கல் இருக்குது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு Cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
sivaji கணேசனுடைய பேரன் ராம்குமார் அவர்களுடைய மகன் துஷ்யந்த் அவர் நடித்த ஒரு படத்துக்கு வாங்கின ஒரு கடனை திரும்ப கொடுக்காததுனால வீடை வந்து japthi செய்கிறாங்க. வாங்கின கடனை வந்து மூன்றரை மூணே முக்கால் கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. இப்போ அது வட்டியுடன் சேர்த்து ஒன்பதரை கோடி கிட்ட வந்திருக்கு. இந்த ஒரு வீட் இந்த ஒரு நிலைமைக்காக வந்து வீடை வந்து japthi செய்கிறாங்க. இதில் என்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா, sivaji ganesan அவர்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்குது. எந்த வீட்டை japthi செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
இல்லை, sivaji வீடுன்னு சொன்னாலே சார், இங்கே போக் ரோடில் இருக்கிற இப்போ sivaji ganesan சாலைன்னு இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற அன்னை இல்லம் தான் வந்து sivajiயோட வீடுன்னா அதுதான். sivajiயோட கிராமத்து வீடு இருக்குன்னா அது வேற, உங்களுக்கு தெரியும் வந்து தஞ்சாவூர் சூறைக்கோட்டையில் இருக்குன்றாங்க.
தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சூரக்கோட்டை
அது இப்போ வந்து யார்கிட்ட இருக்குன்ற, ஏன்னா பாகப்பிரிவினைகள்லாம் இவங்களுக்குள்ளே நடந்துச்சு, அதில் வந்து யார்கிட்ட இருக்குன்றது தெரியாது. ஆனால் sivaji வீடுன்னு சொன்னாலே அறியப்படுறது இது ஒன்று தான். என்னென்னு கேட்டால் வந்து sivajiயோட பூர்வீக வீடு அப்படின்னு ஏதாவது மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ என்ன சொல்லலாம். மற்றபடி sivajiக்கு வந்து பல சொத்துக்கள் வந்து நிறைய இருக்குது, பரவலாக இருக்குது. அது வந்து சிலது பாகப்பிரிவினை பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் பாகப்பிரிவினை பண்ணாமல் இருந்து சமீபத்தில் கூட ஒரு செட்டில்மெண்ட் நடந்தது. அவங்க சகோதரிகளுக்கெல்லாம் வந்து கொடுக்காம இவங்க ஏதோ இழுத்தடிச்சாங்க.
குடும்பத்தில் நடந்த ஒரு சொத்து தகராறு.
ஆமாம், குடும்பத்தில் நடக்கிற விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நான் பார்க்குறேன் என்னன்னு கேட்டால், sivaji வீடுன்னு சொன்னாலே அது வந்து கண்டிப்பாக வந்து அன்னை இல்லம் தான். போக் ரோடில் இருக்கிற போக் ரோடு தான் இப்போ sivaji ganesan சாலைன்னு இருக்குது. அதுதான் அன்னை இல்லத்தை தான் சொல்கிறாங்க.
அன்னை இல்லத்தை தான் japthi செய்யும்.
அது அது அன்னை இல்லம்னு சொல்ல முடியாது, sivajiயோட வீடு தான் சொல்ல முடியும். அது இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடன் வாங்கினது வந்து துஷ்யந்த் அப்படி சொல்கிறாங்க. துஷ்யந்த் வந்து பார்த்தீங்கன்னா ராம்குமாரோடைய மகன், ராம்குமார் வந்து sivaji ganesan மகன். இந்த இடத்துல வந்து இந்த ப்ராப்பர்ட்டி sivajiயோட இந்த வீடு வந்து sivajiயோட பேர்லேயே இன்னும் இருக்குதா? ஏன்னா sivajiயோட வீடுன்னு சொல்லும் போது கேட்டினா அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை வந்து ஊடகங்கள் வந்து sivajiயோட வீடுன்னு சொல்லலாம். பட் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ வந்து துஷ்யந்தோட கடனுக்காக அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இவங்க வந்து சீஸ் பண்ணுறாங்க, ஏலத்துக்கு, அதாவது கேட்டினா பறிமுதல் செய்யணும், japthi பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, அப்போது நான் பார்க்கறது என்னென்னா வந்து அந்த கடன் வந்து துஷ்யந்த் வாங்கின கடனால் அந்த வீடு வந்து ராம்குமார் பேர்லேயோ அல்லது துஷ்யந்த் பேர்லேயோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ துஷ்யந்த் வாங்கின கடன் தானே, அப்போ துஷ்யந்த் வாங்கின கடனுக்கு வந்து sivajiயோட வீட்டை வந்து அவங்க japthi பண்ண சொல்கிறாங்கன்னா, அப்போ sivaji வீடு வந்து ஒரு வேளை வந்து துஷ்யந்தும் வந்து ஒரு பங்குதாரராக இருக்கலாம், அல்லது அவருக்கு நேரடியாக கூட உரிமையாளராக இருக்கலாம் ஒரு வேளை, அப்படி தான் நான் பார்க்குறேன். ராம்குமாருக்கு இதில் என்ன ரோல்ன்றது இனிமேல் அவங்க வந்து ஒரு இதை கிளாரிஃபை பண்ணாதான் கிளாரிட்டி கிடைக்கும். இப்போது ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து என்னென்னு கொடுத்துருக்குன்னு பார்க்கணும். ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த வீடு வந்து அன்னை இல்லம்ன்றது பேரளவில் போர்டு இருந்தாலும் இருந்தாலும் கூட sivajiயோட வீடு தான். ஊடகங்கள் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விலாசம் எண்ணுள்ள ஒரு வீட்டை வந்து japthi பண்ண சொல்லிட்டாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை japthi பண்ண சொல்லிட்டாங்கன்னா, ஒரு ஊடகங்கள் புரிந்து கொண்டு இது வந்து sivajiயோட வீடுன்னு தான் இது வந்து பொருள்படுற மாதிரி வந்து செய்திகளை வெளியிடுறாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இது ஊடகங்களும் கிளாரிட்டி கொடுக்கவே இல்லை. ஆனால் sivajiயோட இல்லத்தை வந்து பறிமுதல் பண்ணணும், அதாவது இல்லை japthi பண்ணணும்னு சொன்னது வந்து எந்த அடிப்படையில் சொல்லியிருக்கிறாங்க? ஒருவேளை அந்த விலாசம் அந்த போக் ரோட்டில் இருக்கிற sivaji ganesan சாலையில் இருக்கிற இந்த டோர் நம்பர் வச்சு அந்த வீட்டை வந்து japthi பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, அப்போ ஒரு வேளை இவங்க வந்து இது sivajiயோட வீடுன்ற அந்த பொருள்படும்படி செய்தி வெளியிடுறாங்களான்னு ஒரு தகவல் இருக்குது. அது இனிமேல் தான் கிளாரிஃபை ஆகும். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ராம்குமாரோ இல்லை துஷ்யந்தோ சம்மந்தப்பட்டவங்க யாராவது பேசினா தான் தெரிய வரும். இல்லை ஊடகங்களாவது கொஞ்சம் தெளிவான செய்தியாக வெளியிட்டிருந்தாங்கன்னா, இதில் நான் வந்து பார்க்குறேன்னு கேட்டால் sivajiயோட வீடுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது அன்னை இல்லம் உள்ள அந்த போக் ரோட்டில் உள்ள அந்த அன்னை இல்லமாக தான் இருக்கும்.
இப்போது நிறையா பேர் வந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம், அதாவது வந்து sivaji அவர்கள் கூடயும் சரி prabhu அவர்கள் கூடயுமே ஒர்க் பண்ண இயக்குனர் பி வாசு சார் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பார், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே வந்து இந்த வீட்டில் வந்து சாப்பிட்ருக்காங்க, இந்த வீட்டில் சாப்பிடாத சினிமா பிரமுகர்கள் அரசியல் பிரமுகர்கள் யாருமே இருக்க முடியாது அப்படின்ட்டு வந்து ஒரு இடத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு இடம் கடனால் japthi செய்யப்படுது அப்படின்னா sivaji பேருக்கே வந்து ஒரு களங்கம் விளைவிக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தானே இது. ஸோ அந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
இது எப்படி தெரியுமா சார் சொல்கிறேன், இது ஒரு வார்த்தை சொல்கிறேன், இது தத்துவார்த்தமான ஒரு வார்த்தையாக நீங்கள் எடுத்துக்கிப்பீங்களான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நான் பொறுப்பு இல்லை. பட் நான் சொல்கிறேன், ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ஏற்கனவே சொல்லப்படுறதான், புதுசாக நான் சொல்லப்படுறதில்ல. ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இது இந்த இடத்துல எதுக்காக நான் சொல்கிறேன்னா, sivaji அவர்கள் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு ஏலத்தில் போகும்போது இந்த மாதிரி கேட்டினா உதவி செஞ்சாரான்றது எனக்கு தெரியாது சார். ஆனால் வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறார். பல செய்திகள் வந்து கேட்டினா ஒரு குறிப்பிட்ட வந்து அது சொத்துக்கள் வந்து நடிகைகளோட சொத்து கூட ஒரு தகவலே இருக்குது. கேட்டினா வந்து வேறு யாரும் வாங்காத பட்சத்தில் வந்து கேட்டினா இவர்கிட்ட கொண்டு போய் விற்கிற அளவுக்கு இவர் வந்து ஒரு செல்வந்தராக இருந்தார் sivaji வந்து.
இப்போ நீங்க சொல்றது எப்படின்னா, இந்த மாதிரி japthi க்கு வர வீடுகளை sivaji அவர்கள் வாங்கியிருக்காரு
இப்போ அப்படி சொல்ல முடியாது, கடன் அதான் கிட்டத்தட்ட அப்படிதான். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மூழ்கக்கூடிய கடனை அவங்க வந்து ஒரு இடத்துல வாங்கியிருப்பாங்க சார், அந்த கடனை அடைக்க முடியாமல் போயிடும்.
மூழ்கக்கூடிய நிலைமையில.
அவங்ககிட்டே விற்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது அப்போ வந்து கேட்டினா இதை வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் நடிகைகளுடைய வரலாறுலாம் இருக்குது, சினிமா துறையிலே இருக்குது. அதனால் வந்து கேட்டினா அதனால தான் நான் சொல்கிறேன், ஓடமும் ஒரு நாள் வண்டியில் வரும், வண்டி இது ஒரு பெரிய ஒரு தத்துவமாகவே நான் பார்க்குறேன் சார். இது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான் சார். கடந்த காலத்தில் கமலஹாசனுக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டது. அதுலேருந்து அவர் ஒரு ஒரு படத்தில் ஜெயிச்சு முன்னேறி வந்தார். ஏன்னா இப்போ சினிமாவே சூதாட்டமாக தானே ஆயிடுச்சு. அந்த வகையில் இந்த தம்பிங்க வந்து ராம்குமாரோடைய பிள்ளைகள் வந்து சினிமா ப்ரொடக்ஷனில் இன்றைக்கி வந்து சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கேட்டினா இங்கே வந்து யாருக்கு யார் பெரியவன்றது பெரிய தள்ளுமுள்ளு நடக்குது. தயாரிப்பாளர் பெரியவனா ஒரு சினிமாவை தயாரிக்கும் போது அதில் இயக்கிறவன் பெரியவனா நடிக்கிறவன் பெரியவனான்றது பெரிய போராட்டமாக இருக்குது. அப்படி தானே போயிட்டுருக்குது. ஏவிஎம்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற வந்து நடிகர்கள் வந்து சாதாரணமாக யா எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சாதாரண நடிகர்கள் தான் ஏவிஎம்மோட ப்ரொடக்ஷனாக. ஏவிஎம்மே ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து படம் தயாரிக்கிறதுலன்னு படம் தயாரிக்கிறதுலன்னு முடிவு எடுத்துட்டாங்கல்ல. ஸோ சொல்கிறேன் எதுக்காகனா இன்றைக்கி படம் தயாரிக்கிறது பெரிய சவால். அந்த வகையில் இவங்க வந்து படத்தை தயாரிக்கும் போது வாங்கின கடனுக்காக கடனை அடைக்க முடியாத ஒரு சூழலில் அது வந்து ரொம்ப நாளாக நீண்ட நாளாக வந்து வழக்கு நடந்துட்டு வந்திருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து japthi நடவடிக்கைக்கு வந்து நீதிமன்றமே உத்தரவிடக்கூடிய சூழல் வந்துருக்கு.
சார், இது என்ன சொன்னாலுமே sivaji அவர்கள் சம்பாரிச்ச ஒரு சொத்து தானே அந்த வீடு.
கரெக்ட்
ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு தாத்தா சொத்தை வந்து பேரன்கள் மகன்கள் வந்து லிட்டரலாக அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பறி கொடுக்குற மாதிரி தானே இருக்கு.
கரெக்டு தான் சார். நீங்கள் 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 கேட்குறதுனால சொல்கிறேன். அந்த குடும்பத்துக்குள்ளே என்ன ஆழமாக என்ன நடந்திருக்குன்றதை வந்து நமக்கு தெரியாத போது ஒரு மேலோட்டமான செய்திகள் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. என்ன கிளியர் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்துக்களை வந்து இவங்க வந்து தரலை, இந்த சொத்துக்களுக்காக அவங்க வழக்கு போட்டாங்க, இப்படியெல்லாம் இருக்கும்போது அப்போது ஒரு விஷயம் இங்கே கிளியர் ஆகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, sivaji இருக்கும்போது, sivaji உயிரோடு இருக்கும்போது அந்த பாகப்பிரிவினைகளை சரியாக செஞ்சு வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே வராது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். முதல் ஒரு கட்டம், முதல்ல ஒன்று முடிச்சிடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ sivaji இறந்துடுறாரு, அதுக்கப்புறம் அவங்க சொத்துக்களை வந்து வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க தங்கைகள் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்றாங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி இவங்க ஒரு சில ப்ராப்பர்ட்டி பிரிச்சுக்கிறாங்க. sivajiயோட வீடை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாக்கிங் போகிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாக பொளக்குறாங்க. வாக்கிங் போகிற இடத்த வந்து கேட்டினா வீடு தனியாகவும், sivaji வாக்கிங் போவார், உள்ளே போவார், பெரிய தோட்டம் அது உள்ளே போவார். தமிழ்நாட்டிலே சார், அதுவும் சென்னையில் மூணு பேர் வீடு பிரபலம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு வந்து வந்து ராமவரம் தோட்டத்தில் இருக்கிற.
எம்ஜிஆர், கலைஞர், sivaji.
ரெண்டாவது வீடு வந்து கேட்டிங்கன்னா கோபாலபுரம். மூணாவது வந்து sivajiயோட வீடு. அதுக்கு பிறகு போயஸ் கார்டன் வந்து பெரிய அளவில். இந்த மூணு வீடு தான் நான் ஆரம்பத்தை சொல்கிறேன். நான் சொல்கிறது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் சொல்கிறேன்.
ஒரு ஐம்பது வருஷத்து
அதுக்கப்புறம் வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து கேட்டிங்கன்னா வந்து போயஸ் கார்டனும் வந்து நாலு வீடு தான் பெரிய வீடுகள் இருக்கிறது ஒரு காலகட்டத்தில்.
எல்லாருமே ஒரே காலகட்டத்தில் பயணிச்ச ஆட்கள்.
அப்படி அப்படின்னா சொத்துக்களை வந்து அவர் உயிரோடு இருக்கும்போது இங்கே பெற பல பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறே இதுதான் சார். நான் சொல்கிறேன், நீங்கள் உயிரோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமான வகையில் ஒரு என்ன சொன்ன ஒரு அமிக்கபலாக ஒரு இணக்கமாக உட்காந்து நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா நீதிமன்றத்தில் பாதி வழக்கு காலியாயிரும், இருக்காது. இன்றைக்கி நீதிமன்றத்தில் இவ்வளோ வழக்குகள் தேங்கி கிடக்கிறதுக்கு காரணம் கேட்டால், சிவில் வழக்குகள் தேங்கி கிடக்கிறதுக்கு காரணம்னா இங்கே லோக்கல் கோர்ட்டாக இருக்கட்டும், மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுகளாக இருக்கட்டும், அல்லது கீழமை நீதிமன்றங்கள், உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் ஏன் இவ்வளோ வழக்குகள் தே தேங்கி கிடக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஐந்து கோடி வழக்குகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய உயிர் காலகட்டத்தில், உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் சொத்துக்களை பிரித்து கொடுத்தாங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது. அப்படி பண்ணாத சூழ்நிலையில் உனக்கு எனக்குன்னு வரும்போது கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆகிடும். ஒரு காலகட்டத்து வரைக்கும் நீங்கள் சொத்துக்களை பிரிக்காமல் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த தலைமுறை இருக்குல்ல, அடுத்த தலைமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வயதை எட்டிடுறாங்க அவங்க. அப்போ அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சொத்துக்கள் மூலம் நீங்கள் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக அதை ஒரு முதலீடாக வச்சு அவங்க ஒரு தொழில் பண்ணி அவங்க அதை வந்து அபிவிருத்தி பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் சுயமாக உழைச்சாது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் கொண்டு போவாங்களா கேட்டால் அதுவும் கிடையாது. இப்போது ஒரு விஷயம் நல்லா எடுத்துங்க, sivaji வந்து சுயமாக சம்பாரிச்ச சொத்து இது, ரைட்? கரெக்டாக அண்ணா? ராம்குமார் சுயமாக சம்பாரிச்ச சொத்தை காட்டுங்க, துஷ்யந்த் சுயமாக சம்பாரிச்ச சொத்து. இதை கேட்டால் அந்த sivaji ரசிகர்கள்லாம் என்கிட்ட வந்து படையெடுத்து வருவானுங்க சண்டைக்கு. ஏன்னா ஒரு தடவை அப்படி தான் நான் பேசி கேட்டேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்னா வந்து அப்படி பேசுகிறானுங்க ஃபோனில் வந்து. என்னன்னு கேட்டேன்னா எங்கள் தலைவரை எப்படி பேசிட்டேன் அப்படி பேசிட்டேன்னு சொல்லிட்டு. நான் கேட்கறது கேட்டேன், sivaji ச வேர்வை ரத்தம் செஞ்சு சம்பாரிச்ச சொத்து சார் இது. ராம்குமார் சுயமாக சம்பாரிச்ச சொத்தை காட்ட சொல்லுங்க.
எல்லாருமே sivaji அவர்களுடைய உழைப்புல தான்.
எல்லாம் உட்காந்து அழிச்சானுங்க. நாகரிகமாக பேசிட்டு இருக்கிறேன் நான் ரொம்ப. எல்லாம் உட்காந்து அழிச்சானுங்கன்னா பின்ன அது அழியாமல் என்ன ஆகும்? நீங்களே சொல்லுங்க.
இப்போ கையை மூடி பேச
உட்காந்து தின்னானுங்க சார். ஒரு காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்த பேரும் வந்து பார்த்தா அந்த டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்து செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இது. ஏன்னா அவ்வளோ பேர் டைனிங் டேபிள் உலகத்திலே இருக்காது. அவ்வளோ பேர் கேட்டால் உள்ளே வந்து கேட்டால் சார் நான் தான் சொல்கிறேன் சார், நீங்கள் இவங்க மட்டும் விட்டுருங்க சார், நம்ம sivaji குடும்பத்தை பற்றி பேசணுன்ற எந்த குடும்பம் நீங்கள் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா அழிஞ்சிடும் சார்.
இல்லை, prabhu இப்போவும் படம் நடிச்சுக்கிட்டு தானே சார் இருக்காரு.
எங்கே நடிச்சிட்டு இருக்கிறாரு என்ன சார்?
கேரக்டர் ரோல்லாம் நடிச்சுக்கிட்டு தானே.
அதெல்லாம் வந்து அவங்க பேக்கெட் மணிக்கு சார், அது பேக்கெட் மணிக்கு. அதெல்லாம் அன்றாடம் அவங்களுடைய செலவு எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதாண்டி அந்த sivaji வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா செத்து போயிட்டு கூட நிம்மதியாக விடலன்னு தான் நான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. இப்போ செத்து போய் கூட பாருங்கள் பேரை நாரடிக்கிறானுங்க.
அந்த ஆத்மா
அந்த ஆமாம் சார், சார் உயிரோடு இருக்கும்போது கேட்டால் sivaji வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவர் வந்து எந்த வகையிலும் அவருடைய பேரை கெடுக்காத அளவுக்கு தான் நடித்தார். sivajiனா ஒரு கம்பீரம், தமிழ் சினிமாவோட கம்பீரம்.
அவங்க வீட்டில் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், குஷ்புவும் பிரபுவும் சேர்ந்து அவங்க வந்து ஒரு லிவிங் டு ரிலேஷன்ஷிப் வந்து நாரிச்சு உங்களுக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் அவர் வந்து கேட்டால் வந்து ரொம்ப நொந்து போயிட்டார். அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் பேத்தியை கொண்டு போய் சசிகலா குடும்பத்தில் போய் கொடுத்து அது ஒரு பிரச்சனையாகி அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு இதுவாகிடுச்சு. அதனால உங்களுக்கு தெரியும்ல, அதெல்லாம் நிறைய நடந்துச்சு. ஸோ யாரும் நிம்மதியாக விடலை மனுஷன். நல்ல ம அதாவது கேட்டினா ஒரு சிறந்த ஆளுமை தான் sivaji, சரிங்களா? ஒரு நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம்னா இன்றைக்கி sivaji மட்டும் தான் சொல்ல முடியும், வேறு யார் இருக்கிறாங்க இந்த உலகத்துக்கே நடிகர்களுக்கு வழிகாட்டின வந்து சினிமாவை சொல்லி கொடுத்தார், நடிப்பை சொல்லி கொடுத்தார் சார். என்ன அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து கேட்டால் இந்த இன்னொரு பக்கம் மூத்த மகனாவது ஒழுங்காக இருப்ப பார்த்தா மூத்த மகன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீபிரியாவோட அவங்க அக்கா வந்து கல்யாணம் பண்ணின்னு அதை வந்து ஏதோ கடைசி வரைக்கும் வந்து பொண்டாட்டியாவே எடுத்துக்காம அது இப்போ அது ஒரு தனி கதையாக இன்னும் ஓடிட்டு இருக்குது.
அது ஒரு சரியா
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ந்து விருட்சமாகி நிற்குது இன்னைக்கு. யார் சிவகுமார்னு ஒரு நடிகன் வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் வந்து இருக்கிறான். அப்போ இதெல்லாம் ஒரு பாவம் தானே சார், என்ன கேட்டால் பெண் பாவம் தானே சார் இதெல்லாம். sivaji பண்ணல பெண் பாவம், இவங்க பிள்ளைங்க சொல்கிறேன்.
இவங்க
அப்போ இதெல்லாம் எப்படி உண்மையிலேயே வந்து நல்லா புரிஞ்சுங்க, அப்பாவுடைய பத்து காசு கிடையாது, நாம தான் உழைச்சி முன்னேறணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருந்ததுன்னா இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா? நீங்கள் சொல்லுங்க பாக்கலாம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதே ஓசியில் சாப்பிட்டுக்கிறோம், என்ன அப்புறம் தயவில் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்டாட்டி கட்டி கொடுத்தாச்சு, அந்த பொண்டாட்டி பிள்ளைங்களை எப்படியாவது காப்பாற்றணும், நம்ம போய் ஏதாவது வந்து உழைச்சி முன்னேறி காப்பாற்றினா பரவாயில்ல. அதான் அப்பா கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சிருக்கான் பார்த்தீங்கன்னா, இங்கே வாங்கி போகிற சொத்தெல்லாம் பல கோ பல மடங்கு ஆயிடுச்சு சார், ஏகப்பட்ட சொத்து சார். இதுதான் வந்து வந்து டிஎல்எஃப்ல இன்றைக்கி இருக்குன்னா நந்தம்பாக்கத்தில் இருக்கிறது எவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டி தெரியுங்களா உங்களுக்கு? அந்த இடம் ஃபுல்லாக அவங்களுக்கு தான். நந்தம்பாக்கம் ஃபுல்லாக நீங்கள் நீங்கள் டிஎல்எஃப் இருக்குது அவங்க ப்ராப்பர்ட்டி, அந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட் கம்ப்யூட்டர் கம்பெனிங்கெல்லாம் ஐடி கம்பெனி இருக்குது, எல்லாமே இவங்க ப்ராப்பர்ட்டி தான். இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது சார். ஸோ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருந்து அவர் ஒழுங்காக இதெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு போயிருக்கணும். பிரித்து கொடுக்காம வந்து ஒரு வேளை ஒரு நினச்சிருப்பார் அவர் கேட்டால் வந்து படையப்பா படத்தில் வரா மாதிரி அப்படியே வெளியே வந்துட்டு அப்புறம் ஓடி போய் அந்த தூணை பிடிச்சின்னு அழுவார், அந்த மாதிரி வந்து நிலமை வந்துடும் நமக்கு அப்படின்னு கூட பிரிக்காமல் விட்டார் போல இருக்கு. நம்ம பிரிச்சுட்டோம்னா நான் வாழ்ந்த வீட்டை கடைசி, ஏன்னா சொல்ல முடியாது, பிரித்து கொடுத்துட்டாக்கா நீங்கள் பல பேர் சிக்கல் இருக்குது சார், தெரியுமா தமிழ்?
நான் வாழ்ந்த வீட்டை கடைசி.
பிரித்து கொடுக்குறது சிக்கல் இருக்குது.
ஆமா,
எப்போ வெளியே கிளம்புறேன்னு கேட்பான். பிரித்து கொடுத்தா பல பல பேரண்ட் வந்து நீங்கள் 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 நினைக்கிறீங்கள, இப்போ பல பேர் கூட சொல்கிறாங்க அமெரிக்காவில் வந்து விலங்கு போட்டு அமிச்சாங்கன்னுலாம் ஒரு சர்ச்சையாச்சு. நம்ம அந்த சர்ச்சைக்குள்ளே போக வேணாம், ட்ரம்ப் விலங்கு போட்டது சரியா தப்பான்றதெல்லாம் வேணாம். பல அமெரிக்காவில் கனடாவில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய பெற்றோர்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வீடு வாசல் இருந்து கூட வீடு வாசல் இருந்து கூட அதை வாடகைக்கு விட்டுட்டு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டையும் கொண்டு போயே வந்து அனாதை இல்லங்களில் கொடுத்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க மிச்ச மீதி காட்க நாட்களை. அவன் அங்கே அமெரிக்காவில் பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஒரு சொகுசாக இருக்கிறான். இது ஃபேக்ட் நான் சொல்கிறது.
சார், இந்த மாதிரி ஒரு
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து sivaji க்கு வந்திருக்கும்ல, சொல்ல முடியாதுல்ல. sivaji நாளைக்கு வந்து கேட்டால், ஏன்னா பல படங்களும் sivaji அப்படி நடிச்சிருக்காரு. பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்டு அவர் சாதாரண ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு வாழ்க்கைன்னு ஒரு படம் நினைக்கிறேன். மறுபடியும் அவர் வந்து பெரிய சொத்துக்கள்லாம் விட்டு வந்து மெக்கானிக்காக வந்து வேலை செய்வார். மறுபடியும் பெரிய பணக்காரன் ஆவார். நான் அந்த படம் சொல்கிறேன், நான் வாழ்க்கைன்னு அம்பிகாவோட நடிச்ச படம்.
ராம்குமாரனுடைய மகன் துஷ்யந்த் வாங்கின கடன்னால தான் இவ்வளோ ஒரு பிரச்சனையும். இதுல வந்து அண்ணன் மகன் வாங்கின ஒரு கடனால நம்ம வீடே வந்து ஜப்தியாக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையால prabhu ஏதாவது ஹெல்ப் பண்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அவர் எப்படி இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இந்த இந்த இவங்களுக்கு உதவி பண்ணுவார் சார்?
அண்ணன் பையன் தானே,
அதெல்லாம் அண்ணன் அது சொத்துக்கு முன்னாடி அண்ணன் அது தம்பியாவது அவங்கவுங்களும் அது ரைட்டு.
இல்ல அவரும் அந்த வீட்டுல வாழ்ந்திருப்பாரு,
ஆ கரெக்ட். நீங்கள் சொல்லாமல் கேட்டினா பாரம்பரியமான வீடுன்ற முறையில் அது எவ்வளோ பண்ண முடியும்? ஒரு லிமிட் தானே பண்ண முடியும்.
ஒரு தொகை கொடுக்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வேணால் கொடுக்கலாம் சார். ஆனால் இங்கே எல்லாருக்கும் இங்கே தாயும் செய்யணும்னாலும் வாயும் வயிறும் வேறு வேறு தானே. அவருக்கு தனியாக வந்திருக்கோம், அவன் பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடனில் வச்சுருக்கிறாங்களோ அது வேறு இருக்குது இல்லை. அந்த கடனை யார் அடிப்பாங்க? அப்போ இவர் ராம்குமார் வந்து அடைப்பாரா? இப்போ அவங்களுக்கும் இருக்கலாம்ல. இப்போ ராம் இப்போ பிரபுவுக்கு வந்து அவருக்கு வாரிசு இருக்கிறாங்க சார் இல்லை. அப்போ அவருக்கு அந்த அந்த பிள்ளைங்களோட முன்னேற்றம் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தனித்தனி குடும்பம் ஆகிட்ட பிறகு இந்த குடும்பத்தில் பட்ட கடனை வந்து அவர் வந்து அடைப்பாருன்னா சொல்ல முடியுமா சார்? சார் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பிரச்சனை அதாவது கேட்டினா வந்து ஒரு ஒரு டைமில் வந்து மன்னன் படத்தை வந்து கேட்டினா வந்து prabhu தான் தயாரிச்சார். அப்போ sivaji ப்ரொடக்ஷன் தான், ஆனால் prabhu தான் இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி அறுவடை நாள் இந்த மாதிரி ப படங்கள்லாம் வந்து கேட்டினா இவர் நடிச்சு இது பண்ணார். யார்? ராம்குமார்.
prabhu ஹீரோ அதுல.
ஆ prabhu சொல்கிறேன். எதுக்காகனா நான் சொல்கிறேன்னா sivaji இருந்த வரைக்கும் அந்த குடும்பங்களுடைய நிலைமைகள் வேறு சார். ஒருத்தர் ஒருத்தர் வந்து என் பணத்தை நீ கொடு, உன் பணத்தை நான் கொடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ எல் எல்லா குடும்பமும் தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க. அவங்க சகோதரிகள் ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இப்போ வந்து கேட்டினா வந்து ஏதோ கொடுக்கலான்னா எவ்வளோ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒரு ப வந்து ஒரு ஒரு ப ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு தொகை, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்னு சொல்லலாம்.
ஒன்பதரை கோடினா ஒரு
அதுக்கு பிறகு வந்து கேட்டால் வந்து வந்து ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்க முடியாதுல்ல. அவங்களும் தனித்தனி குடும்பம் ஆகும்போது தனித்தனியாக தான் போயிடுவாங்க. இப்போ sivaji இருந்திருந்தாருன்னா நிலைமை வேறு. அப்போ எல்லாருமே நான் கேட்டேன்னா வந்து அவர் உத்தரவு ஒரு உத்தரவு கீழே வருவாங்க. அவர் உத்தரவை மதிக்காதனால தான் சார் இவ்வளோ பிரச்சனை. இவர் வந்து குஷ்பு பின்னாடி போயிருந்தார் prabhu, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீபிரியா அவங்க அக்கா கூட பின்னாடி போயிருந்தார். சொல்கிறேன் நான், ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்க சார். ஆனால் ஒரு பொறுப்பான தக தகப்பனுக்கு ஒரு பொறுப்பான ஒரு உழைப்பை மட்டுமே வந்து மூலதனமாக வச்சு உழைச்சி முன்னேறிய ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு பொறுப்பற்ற பிள்ளைகளாக இருந்தாங்கன்றது அது தெரிய வருது இல்லை.
இந்த ஒரு இடத்துல இண்டஸ்ட்ரியில பெரிய நடிகர்களா இருக்கக்கூடிய ரஜினி அவர்கள், கமல் அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே வந்து sivaji அவர்களுடைய குடும்பத்துல ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு நபர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க.
ம் அதுக்காக ஆ ஆ சார், ஆனால் சார் அவங்க இதுனா நல்லா இருக்க.
ஏதாவது பணம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
sivaji வந்து sivajiக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. sivajiயோட பிள்ளைங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் வந்து கடன் பட்டாக்கா இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? என்ன சார் இருக்கு அப்படிலாம் சார்?
அவங்களும் அந்த குடும்பத்துல ஒரு நபர்கள்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் ஆ இப்போ புரியுதா? இதுதான் இப்போ தான் கரெக்டாக வந்து பாயிண்ட் வந்திருக்கீங்க. இதெல்லாம் சும்மா மேல் பேச்சு. கமல் வந்து வீடு வந்து ஏலத்துக்கு வந்துடுச்சு சார். கமல் தான் போராடினாரு, கமல் தான் போராடினாரு. கௌதமி கூட வந்து கூட சேர்ந்து போராடல, எல்லாம் அவர் கூட வந்து கமல் தனியாக போராடினார் சார். வீட்டை அவர் அவரும் பூர்வீக வீடு தான் சார், ஆழ்வார்பேட்டையில் இருந்த வீடு. அவர் கஷ்டப்பட்டு தான் காப்பாற்றினார். பலருக்கும் நான் சொல்கிறேன், இப்போ ரஜினி ஹெல்ப் பண்ணலையான்னு கேட்குறேன். ரஜினி ஹெல்ப் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் சொல்ல. பல வந்து வெண்ணிறாடை நிர்மலா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வரும்போது கேட்டினா ரஜினி வந்து ஹெல்ப் பண்ணார். பலருக்கும் கூட தெரிஞ்சும் தெரியாமல் ஹெல்ப் பண்ணி, அதெல்லாம் ஒரு லிமிட் தானே சார். நீங்கள் கோடிக்கணக்கில் கடனை வச்சுட்டு பா வச்சுட்டு இதே பாலச்சந்தர் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
படங்கள் படங்கள்
ஒரு லிமிட் இருக்குல்ல சார். வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, sivajiயோட அந்த பெயர் வந்து, ஏன்னா அந்த இல்லத்துக்குன்னு ஒரு மரியாதை உண்டு, ஒரு பாரம்பரிய பேர் உண்டு அதுக்கு. sivajiயோட annai illam sivaji போகிறோம்னா அது வந்து இன்னைக்கு ஒரு தலைப்பு செய்தியாக அந்த ஊடகங்கள் போட்டு அடிக்கிற அடி இருக்குது பாருங்க. அந்த sivaji அந்த மியூசிக்கோட பார்க்கும்போது நமக்கே நெஞ்ச உழுக்கிற மாதிரி இருக்குது. இதை எப்படி வந்து ராம்குமாரோ இல்லை பிரபுவோ இவங்க சார்ந்தவங்க வந்து எப்படி அவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியுதுன்னு தெரில, சத்தியமாக தெரில தமிழனுக்கு. எனக்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அவனு கேட்டிங்கன்னா ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்குது.
நீங்க ஏதாவது கொடுப்பீங்களா?
நல்லா இருக்கு நீங்கள் பண்ணுறது. நான் ரஜினியே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். ஏன்னு கேட்டால் இவங்க கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா இவங்க உட்காந்து சாப்பிட்டுனே இருப்பானுங்கல்ல. நான் கேட்குறது அதுதான். அவங்களுக்குன்னு வந்து தான் அந்த வழி அவங்க உணரணும் சார். உணர்ந்து தான் சார் காப்பாற்றிக்க பார்க்கணும் இல்லையா? அது வியாபாரத்தில் நஷ்டம் லாபன்றது சகஜம். நாம் இந்த லாபத்தை பண்ண இதுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் ஏவிஎம் பாருங்கள், ஒட்டுமொத்தமாக ஏவிஎம் வந்து கேட்டால் இந்த சினிமா வந்து சூதாட்டம் மாதிரி அசினி தொழிலே வேணாம்னு சொல்லிட்டு அவங்க வேறு வெவ்வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. அவ்வளோதான். அவங்க அவங்க பரம்பரை பரம்பரையும் இருக்கிறாங்க சார். பேர பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. ஏவி மெய்யப்ப செட்டியாருடைய பேர பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. டிஆர் சுந்தரம் முதலியாருடைய மாடர்ன் தியேட்டர்ஸ் அவங்க பேர பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க, வாரிசெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வேறு வேறு தொழில் போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.